தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி பேசிய நாம் தமிழர் கட்சி சீமானை கண்டித்து மார்க்ஸ் அம்பேத்கர் பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சியினர் கலந்து கொண்டனர். திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பு மார்க்ஸ் அம்பேத்கர் பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பு சார்பில் பெண் உரிமைகளுக்காகவும் மூட பழக்க வழக்கங்களுக்கு எதிராகவும் போராடிய தந்தை பெரியாரை இழிவாகவும் தரக்குறைவாகவும் பேசிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மார்க்ஸ் அம்பேத்கர் பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பின் சமூக செயற்பாட்டாளர் சிமா மகேந்திரன், சம்பத் தலைமையில் திமுக நகர செயலாளர் வாரை பிரகாஷ், நகர பொருளாளர் ரஜினி சின்னா, இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ராஜா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன், தொகுதி செயலாளர் நிலவன், மதிமுக கொள்கை பரப்பு செயலாளர் ஆரூர் சீனிவாசன், மக்கள் அதிகாரம் ஆசாத், மனிதநேய மக்கள் கட்சி அப்துல்லா, நகர்மன்ற உறுப்பினர் வரதராஜன், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக முஜிபுர் ரஹ்மான் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு தந்தை பெரியாரை இழிவாக பேசிய சீமானை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர்.